ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ச்சி. இன்றைக்கி நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே பொன்னியுமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து சக்தியுமே சந்திரசேகர்கிட்ட சொல்கிறாரு. இது கேட்டோன்னா சந்திரசேகருமே ஒரு நல்ல ஐடியா பண்ணி இந்த பக்கம் பொன்னி மனசில் இருக்க கஷ்டத்தை நீக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க எல்லாமே நினச்சதை பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் இந்த விஷயத்துக்கு இங்கே கார்த்திக்குமே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. இந்தமாரி வந்து சந்திரசேகரமே பொன்னியை கூப்பிட்டு பொன்னிக்கிட்டே என்னோட கால்லாம் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குமா, எனக்கு கொஞ்சம் தைலம் மட்டும் எடுத்து தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்குற மாதிரி கேட்டு இந்த பக்கம் நானுமே கோயிலில் காலையில் பரிகாரத்துக்கு இந்த மாதிரி வந்து நான் காணிக்க போடணும்னு நினச்சோமா, அந்த காணிக்கையை அங்கே நடந்த பிரச்சனை என்னால் நான் மறந்துட்டேன், எனக்காக இந்த காணிக்கையை மட்டும் கோயிலில் போய் போட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணிக்கிட்டேயுமே கன்வின்ஸ் பண்ணி அந்த காணிக்கையுமே அவங்க கையில் கொடுத்து விட்டுறாங்க. இந்த பக்கம் பொண்ணியுமே அந்த காணிக்கை போடுறதுக்காக கோயிலுக்கு போகும்போது பிரீத்தியுமே பொண்ணு எங்கே போயிட்டு இருக்காளே, எதுக்கு போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணுறதுக்காக அவங்களுமே இந்த பக்கம் பொன்னியை ஃபாலோ பண்ணி கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. பொன்னியுமே அங்கே கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது. சொல்லப்போனால் இங்கே சக்தியுமே வந்து பொன்னி வர்றதுக்காக அங்கே கோயிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே வந்த உடனே இந்த பக்கம் வந்து பொன்னிக்கிட்ட அங்கே இருக்கிற 1001 விளக்கையுமே காட்டி இந்த விளக்குல நீங்கள் தான் ஏற்றணும், சொல்லப்போனால் உங்களுக்கு அதான் இந்த விளக்கு ரெடி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுக்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட பொண்ணியுமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு பரவாயில்ல, 51 விளக்குக்கு பதிலாக 1001 விளக்கு என்னை ஏற்றி சாமி கும்பிட வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுக்கப்புறம் வந்து அந்த பூசாரியுமே வந்துட்டு பொன்னி மட்டும் விளக்கு ஏற்றணும்னு அவசியம் கிடையாதுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து புருஷன் பொண்டாட்டி தானே, நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த பக்கம் அங்கே இருக்கிற விளக்கு எல்லாத்தையுமே ஏற்றுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பிரீத்தியுமே நான் காலையிலே சும்மா இருந்திருக்கணும், காலையிலே பண்ண அவ மட்டும் தான் பரிகாரம் பண்ணிட்டு போயிருப்பா, இன்னைக்கு பாரு சக்தியுமே கூட இருந்து என்னென்ன வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. பட் இருந்தாலுமே இதெல்லாம் நம்ம மேலே தான் தப்பு, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனசுக்குள்ளே பயங்கரமான ஒரு சிந்தனை. இன்னொரு பக்கம் வீட்டில் இருக்க சந்திரசேகருமே வந்து இந்த மாதிரி பொன்னியோட விளக்கெல்லாம் அணைஞ்சதுக்கு காரணம் பிரீத்தி அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்ப எனக்கு கோவமாக தான் வருது, பட் இருந்தாலும் அவள் வேணும்னு பண்ணாலா இன்னசென்ட்டாக பண்ணாலான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இந்த பக்கம் கார்த்திக்குமே வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க என்னமோ அப்படி பண்ண தெரிஞ்சு பண்ண மாதிரி எனக்கு தோணலை, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க, சரி விடுங்க பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட் டைம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக்கும் சந்திரசேகரும் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோயிலில் பொன்னிக்கிட்டேயுமே இங்கே சக்தியுமே வந்துட்டு உங்களோட வேண்டுதல் என்ன தான் வேண்டுதல் அதை எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ பொண்ணியுமே கிடையவே கிடையாது, என்னோட மனசில் இருக்க வேண்டுதலை நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னா அது பலிக்காது, அதனால அந்த வேண்டுதல் அப்படியே இருக்கட்டு, கண்டிப்பாக ஒரு நாள் நான் உங்களுக்கு அதை சொல்லுவேன், ஆனால் அதை சொல்கிறப்ப என்னோட வேண்டுதல் என் கைக்கு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியோட இந்த பக்கம் அந்த கோயில் குளத்துக்கிட்ட உட்காந்து பொன்னியுமே சக்திக்கிட்ட ரொம்ப ஹாப்பியாக பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே சக்திக்குமே வந்து பயங்கரமான சந்தோஷம். சொல்லப்போனால் பொன்னி கூட இந்த மாதிரி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண அவங்களுக்குமே டைம் கிடைச்சதே கிடையாது. இங்கே ஊருக்கு வந்தவொடனே தான் சொல்லப்போனால் நிறைய டைம் கிடைச்சது, அதனால அவங்களுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் இங்கே பேசி முடிச்சதுக்கப்புறம் சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னி சக்தியும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் வீட்டில் இருக்க எல்லாருமே எந்திரிச்சு இந்த மாதிரி வந்து அங்கே திருச்சிக்கு கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் இவங்க கோயிலுக்காக வந்த ட்ரிப்புமே சிறப்பாக முடிஞ்சது, இதுக்கு மேலே இந்த இஷ்யூ இல்லை. இன்னொரு பக்கம் பாடகர் சங்கம் மூலமாக ஜெயாக்கு வர வேண்டிய அவார்டையுமே வாங்க போக வேண்டியது இருக்கு. அதனாலே சரி ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே எல்லாருமே இந்த பக்கம் வந்து காரில் ஒன்றா கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க எல்லாருமே காரில் ஏறி இந்த பக்கம் வந்து சக்தியுமே டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த நேரம் சண்முகமே ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்து இந்த மாதிரி பயங்கரமாக தூங்கி தூங்கி வழிய ஆரம்பிக்கிறாரு. சொல்லப்போனால் சக்தி மேலே சாஞ்சிக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சக்தியுமே என்னென்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாரு. இதனால வந்து எனக்கு பயங்கரமா தூக்கம் வருதுடா, சரியா தூக்கம் இல்லடா நைட்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தி கிட்டேயுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் பிரீத்தியுமே இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு நீங்க வேணா பின்னாடி வந்துருங்க, நான் வேணா முன்னாடி வந்து ஃப்ரண்ட் சீட்ல உட்காரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பொண்ணு இருக்கும் போதே இந்த பக்கம் அந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் பார்க்குற சந்திரசேகருக்குமே கொஞ்சம் கோவம் வரதான் சேர்த்து சொல்ல போனா, இங்க சக்திக்கு பக்கத்துல போய் எதுக்காக இவ உட்கார்றா, பொண்ணு கூட போய் உட்காரலாமே, இல்ல எங்கள்ல யாராவது போய் உட்காரலாம், இவ எதுக்கு இந்த மாதிரி கேட்டு போய் உள்ள உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. பட் இருந்தாலுமே அது பொன்னியோட மனசுமே லைட்டா பாதிக்க ஆரம்பிக்குது. சொல்ல போனா இவங்க சக்தி பக்கத்துல போய் உட்கார்றதா பார்த்துட்டு இருக்க பொன்னியுமே லைட்டா கொஞ்சம் கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இது எதையுமே புரிஞ்சுக்காத சண்முகமே வந்துட்டு அதுக்கப்புறம் பின்னாடி உட்காந்து அவருமே தூங்க ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் போயிட்டு இருக்க வழியில கரெக்டாக கொஞ்ச நேரத்தில் பெட்ரோல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பங்கில் நிறுத்தி இந்த பக்கம் சக்தியுமே அந்த காருக்கு டீசல் போட்டுட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் இந்த பக்கம் வந்து பிரீத்திக்குமே ஒரு கால் வருது. அந்த காலில் இந்த மாதிரி வந்து நாங்கள் சென்னைக்கு வந்துட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிரீத்தியோட அம்மா அப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பக்கம் பிரீத்திக்கு பயங்கரமான ஷாக்கு. நீங்கள் இனிமேல் அந்த காரை வழியில் எந்த இடத்துல நிறுத்திடக்கூடாது, சொல்லப்போனால் நாங்கள் இப்போ தான் வந்து சென்னையிலேருந்து ரிட்டர்ன் திருப்பி ஊருக்கு வந்துட்டு இருக்கோம், வழியில் எங்கேயாவது நீங்கள் நின்று கண்டிப்பாக அவங்க கண்ணில் பட்டிங்க அப்படின்னா என்னோட கதை சுத்தமாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க அப்பா அம்மா கிட்ட ரொம்ப கட்டளையாக இந்த மாதிரி ஆர்டர் போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்குற எங்கள் பிரீத்தியோட அம்மாவுக்குமே பயங்கரமாக கடுப்பாகுது. பட் இருந்தாலும் அவள் பேச்சு கேட்டு தான் நம்ம பண்ணியாக்கணும் அப்படிங்கிறதுனால வேறு வழி இல்லாமல் அவங்களுமே ஒத்துக்கிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் இவங்களுமே இங்கே காரில் போயிட்டு இருக்காங்க. இங்கே கரெக்டாக காரில் போயிட்டு இருக்கும்போது பிரீத்தியுமே சக்தி கிட்ட பயங்கரமாக வந்து பேசிக்கிட்டே வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பொண்ணுக்குமே லைட்டாக வந்து கோபம் வர ஆரம்பிக்குது. சொல்ல எதுக்காக இந்த மாதிரி சக்தி கிட்ட இப்படி பேசிட்டே வரணும், அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அவங்க பேசுகிற விஷயங்கள்லாம் ரொம்ப வந்து வல்கராக இருக்குது, அது இல்லாமல் ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணதுக்கப்புறம் சரி இந்த பக்கம் நம்ம போகிற வழியில சாப்பிட்டுட்டு போயிடலாம், ஒரு நல்ல ஹோட்டலாக நிறுத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சந்திரசேகரமே சொல்கிறாங்க. இது கேட்டவொடனே சக்தியுமே சரி ஓகே நல்ல வெஜ் ஹோட்டலாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக திருச்சி போகிற பைபாஸுக்கு பக்கத்துலேயே ஒரு நல்ல ஹோட்டலில் இந்த மாதிரி நிறுத்துறாங்க. சரி ஃபேமிலியோட உள்ள போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து உள்ள போய் சாப்பிட போகிறாங்க. அப்போ கரெக்டாக எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த பக்கம் வந்து அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறத ஆர்டர் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த பக்கம் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த பக்கம் பொண்ணையுமே சாப்பிடலாம்னு சொல்லி கை கழுவிட்டு வந்து உட்காரும்போது கரெக்டாக ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் வந்து அவர் பக்கத்தில் கார்த்தி உட்காரலாம்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அங்கே டக்குன்னு கார்த்தி இழுத்து விட்டுட்டு இந்த பக்கம் சக்தியுமே வந்து உட்காந்துறாரு. டேய் அந்த பக்கம் ஒரு சேர் காலியாக இருக்கு, அங்கே போய் உட்காரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியுமே அங்கிருந்து இந்த பக்கம் விரட்டிடுறாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க சந்திரசேகருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. சொல்லப்போனால் இங்கே பொன்னி பக்கத்தில் உட்காரது கூட ஃபர்ஸ்ட் சக்தி யோசிப்பான். இப்போ அது எதை பற்றியுமே யோசிக்காம பொன்னி பக்கத்தில் தான் தான் உட்காரணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப ஹாப்பியாக சிரிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாருமே நல்லா திருப்தியாக சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே ஹோட்டலுக்கு வெளியில வராங்க. அப்போ இந்த பக்கம் சக்தியுமே வந்து நான் பில் பே பண்ணிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நேரம் சிவானி பாப்பாவுமே இருந்துட்டு எனக்கு அங்கே இருக்கிற கடையில் ஒரு பஞ்சு மிட்டாய் இருக்காது, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே இந்த பக்கம் பொன்னியுமே சரி நான் கூட்டிட்டு போய் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக சிவானி பாப்பாவையும் கூட்டிக்கிட்டு கரெக்டாக அந்த பக்கம் இருக்கிற ஒரு இடத்துக்கு கடைக்குமே போறாங்க. அந்த கடைக்கிட்ட போகும்போது தான் கரெக்டாக நோட் பண்றாங்க. சொல்லப்போனால் இங்கே பொன்னியோட அப்பா அம்மாவுமே வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலை தான் காரை நிறுத்திட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் இவங்க அந்த காரை பார்த்துட்டு எதுவுமே கண்டுக்கல. பட் இருந்தாலுமே அவங்க சாப்பிட்டுட்டு ஹோட்டலை விட்டு வெளில வரும்போது அவங்கள பார்த்துடுறாங்க. இங்கே பார்த்தோன்னே பொன்னிக்கு பயங்கரமான ஷாக்கு. இது பிரீத்தியோட அப்பா அம்மா தானே, அவங்க என்ன இங்கே பண்றாங்க, ஒருவேளை அவங்க இந்த ஊரில் தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதே நேரத்தில் இந்த பக்கம் சிவானி பாப்பா டைம் சிவானி இந்த மாதிரி நம்ம அப்புறம் வாங்கிக்கலாமா, அங்கே பாரு அங்கே நிற்கிறவங்க தான் வந்து பிரீத்தியோட அம்மா அப்பா, சொல்லப்போனால் அவங்கள கண்டுபிடிக்க முடியாம தான் இந்த பக்கம் பிரீத்தி திணறிக்கிட்டு இருக்காங்க, நம்ம இப்போ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேக வேகமா இங்க கரெக்டா கார் கிட்ட நின்னுட்டு இருக்க சந்திரசேகர்ட்டையுமே அந்த விஷயத்தை வந்து பொன்னி சொல்றாங்க. இதை கேட்ட சந்திரசேகருமே வந்து ரொம்ப ஆசையோட அப்படியா அங்கதான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ரொம்ப வேக வேகமா கரெக்டா இந்த பக்கம் பொன்னி கூட வராரு. அவங்க மறுபடியுமே அந்த இடத்துக்கிட்ட போய் பாக்குறப்போ கரெக்டா இந்த பக்கம் அவங்க அப்பா அம்மா இல்லாம இருக்காங்க. சொல்லப்போனா அந்த கார் மட்டும் நின்னுகிட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னா அங்க யாருமே இல்லையாமா அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ இல்ல இங்க தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா இருமா அந்த ஹோட்டல்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரசேகருமே அந்த ஹோட்டல்ல போய் செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. சொல்லப்போனா அங்க போய் பார்த்துமே வந்து அங்க யாருமே இல்லாம இருக்காங்க. இதனால சந்திரசேகருக்குமே ரொம்ப ஏமாற்றமாயி போயிடுது. அவருமே வந்து இல்ல பொன்னி நாங்க ஃபுல்லா தேடி பார்த்துட்டேன், சொல்லப்போனா அவங்க யாரும் இல்ல, நீ வேற யாரையே பார்த்துட்டு அவங்கன்னு நினைச்சிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இந்த பக்கம் பொன்னியுமே அடிச்சு சொல்றாங்க, இல்ல கண்டிப்பா நான் பார்த்தேன், அவங்களோட அம்மா அப்பா தான் கரெக்டா ஹோட்டல்ல இருந்து வெளியில வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கார் கிட்ட தான் நின்னுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சந்திரசேகருமே பயங்கர குழப்பத்தோடு நின்னுட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க சக்தி, கார்த்திக், அது மட்டும் இல்லாம இங்க சண்முகம்லாம் வராங்க. வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இல்ல இந்த மாதிரி வந்து பொன்னி அந்த இடத்துக்கிட்ட பிரீத்தியோட அம்மா அப்பாவை பார்த்தாங்களாம், அதனாலதான் சரி நானும் செக் பண்ண போனேன், பட் நாங்க போய் பார்த்த உடனே தான் தெரியுது அங்க யாருமே இல்லை, அங்கன்னா நின்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நேரம் கரெக்டாக இந்த இடத்துக்கு கரெக்டாக பிரீத்தியுமே வந்துடுறாங்க. பிரீத்தியுமே வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு ஒருவேளை அவங்க இங்க இருந்திருப்பாங்களோ இங்க வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு டவுட்டுக்கு இங்க பாருங்க, எங்க அப்பா அம்மாலாம் இந்த ஊர்ல இருக்க வாய்ப்பே இல்லைங்க, அவங்கெல்லாம் வந்து இங்கே வெளியூர் ரொம்ப போயிட்டாங்க அப்படின்றத நான் கேள்விப்பட்டேன், அதனால இந்த ஊர்ல இருந்தா நான் என்ன தேட முடியாம இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சமாளிக்கிறாங்க. இல்ல பிரீத்தி, நான் கண்டிப்பா உங்க அப்பா அம்மாவை பார்த்தேன், அவங்க அந்த உள்ள ஹோட்டல்ல இருந்து உள்ள வந்து கரெக்டா அந்த கார் கிட்ட தான் வந்து நின்றுட்டு இருந்தாங்க, நான் அதை கண்டிப்பா பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பிரீத்தியுமே வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, நீங்க எப்ப பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் எங்க அப்பா அம்மா எங்க அப்பா அப்பான்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டே இருக்கீங்க, நீங்க வேற யாரையா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அந்த நேரத்துல இந்த பக்கம் பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி நானுமே பார்த்தேன், ரெண்டு பேரும் நின்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சிவானி பாப்பாவுமே சொல்றாங்க. அந்த ரெண்டு பேரும் யாருன்னு உனக்கு தெரியுமா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பிரீத்தியுமே சிவானி பாப்பாட்ட கேட்கிறப்போ, நீங்க வேணா உங்க அப்பா அம்மாவோட போட்டோ காட்டுங்க, நான் அதை பார்த்தேன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன், அங்க நின்ன ரெண்டு பேரோட ஃபேஸும் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் உடனே சக்தியுமே வந்துட்டு, சரி பிரீத்தி உன்னோட மொபைல்ல இருக்க உங்க அப்பா அம்மா போட்டோவை இந்த பக்கம் சிவானி பாப்பாட்ட காட்டு, அவங்க மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க அப்பா அம்மா இந்த ஊர்ல தான் இருக்காங்கன்னு கன்ஃபார்ம் ஆயிடும். அப்ப சென்னையில இருக்காங்கன்னா அப்ப நமக்கு பிரச்சனையே கிடையாது, ஈஸியா நம்ம இங்க இருக்கிற நம்ம தெரிஞ்ச ஆளுங்களை வச்சு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வச்சு அவங்கள தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பிரீத்திக்குமே தெரியுது கண்டிப்பா அந்த பொண்ணு கண்டுபிடிச்சிரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டுமே வேற வழி இல்லாம அவங்களுமே அவங்க அம்மா அப்பா போட்டோவை காட்டுறாங்க. காட்டின உடனே சிவானி பாப்பாவுமே கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, ஆமா இவங்க ரெண்டு பேரும் தான் அங்க நின்றுட்டு இருந்தாங்க, இவங்க மட்டும் கிடையாது இவங்க கூட இன்னொருத்தர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவானி பாப்பாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே தான் பொன்னி சொன்னது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே நம்புறாங்க. அப்ப ஜெயாமே வந்துட்டு உங்க அம்மா அப்பா இந்த ஊர்ல தான் இருப்பாங்க போல இருக்கு, இல்லைன்னா இந்த லைன்ல டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து குழப்பமடைய ஆரம்பிக்கிறாங்க. சரி இவ்வளவு தூரம் அங்க வந்துட்டு நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு பயங்கரமான ஐடியா கொடுக்குறாரு. சொல்லப்போனா இது ஒரு பிரில்லியன்ட் ஐடியான்னு சொல்லலாம். கார்த்தி தான் சொல்லப்போனா நம்ம எதுக்காக இந்த மாதிரி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, கண்டிப்பா அவங்க அந்த ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த ஹோட்டல்ல கண்டிப்பா பில்லுல நம்பர் கொடுத்துருப்பாங்க, நம்ம போய் விசாரிச்சோன்னா அந்த மொபைல் நம்பரை தர போறாங்க, அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அவங்க எங்க இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அது மட்டும் இல்லாம அவங்க எந்த ஊர்ல இருக்காங்க அப்படிங்கிறதையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி பயங்கரமான ஒரு ஐடியா கொடுக்குறாரு. இந்த ஐடியாக்கு ஏற்ற மாதிரி இந்த சக்தியுமே வந்துட்டு சரிம்மா நீங்க கார்ல இருங்க, நாங்க போய் விசாரிச்சு வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக அவங்களுமே ஹோட்டலுக்கு போய் அந்த நம்பர் வாங்க போயிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பிரீத்திக்கு பயங்கரமாக பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. தான் அப்பா மட்டும் இவ்வளோ சொல்லியுமே வர்ற வழியில் நிற்காதீங்கன்னு சொன்னாலுமே அது எதையுமே கேட்காம ஹோட்டல்லாம் நின்று சாப்பிட்ருக்காங்க. அது இல்லாமல் கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ், சொல்லப்போனால் இந்த நேரத்தில் மட்டும் மாட்டியிருந்தாங்க அப்படின்னு என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தான் அப்பா அம்மா பண்ண தப்பெல்லாம் நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க.
இங்கே மட்டும் கரெக்டாக அந்த ஃபோன் நம்பரை வாங்கி இங்கே சக்தியும் கார்த்திக்கும் ஃபோன் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ அன்னோன் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்டிப்பாக வந்து இவங்க எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இவங்க காலை மட்டும் எடுத்தாங்க அப்படின்னா கூடிய சீக்கிரத்தில் அவங்களோட வீட்டுக்கு இந்த பக்கம் வந்து பிரீத்தியும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.